அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இப்ப நம்ம என்ன பேச போறோம்னு சொன்னா, சூசைடுங்கிறாங்களே, அதாவது தற்கொலை. தற்கொலை சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்ல இருக்கிறேன். இது யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை. தற்கொலை செய்பவர்கள் மனமாற வேண்டும், மகிழ்ச்சியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த அறிவுரையை சொல்கிறேன். தற்கொலை செய்ய முதல் காரணம் என்னவென்றால் மன அழுத்தம், பிரஷர். அதாவது சின்ன சின்ன விஷயத்தை கூட தாங்கிக்க முடியாத நிலைமையில இறை அச்சம் இல்லாத காரணத்தினால, மறுமையின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால, இஸ்லாத்தை பத்த போதிய அறிவு இல்லாத காரணத்தினால தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய இன்றைய இளைய சமுதாயமாக இருக்கட்டும், முதியோர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஒரு தவறான வழியை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அழுப்ப விஷயத்துக்கெல்லாம், சின்ன சின்ன காரணத்திற்கெல்லாம் தற்கொலை, தற்கொலை, தற்கொலை. முதல்ல தற்கொலை செஞ்சு செஞ்சுக்கிட்டா அதோட முடிஞ்சிச்சு நம்ம வாழ்க்கை, நிம்மதியா போயிடலாம்னு நினைக்கிறாங்களா, அது முட்டாள்தனம். தற்கொலை செய்யக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எதிர்கொள்ள முடியாதவர்கள், எந்த விஷயத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், திடீர் என்று தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு அவர்கள் மரணித்து விட்டால் அவர்களுக்கு மறுமையிலும் நிரந்தர நரகம் ஆகிவிடுகிறது. இந்த உலகத்திலேயும் பெற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு சென்று சென்று விடுகிறார்கள். பத்து மாசம் கருவிலே சுமந்து மழை காத்தும் மண் காத்தும் இப்படி ஏகப்பட்ட வைரஸ் நோய்களால் பாதிக்கப்பட்டும் பண கஷ்டம், மன கஷ்டம், இப்படி ஏகப்பட்ட கஷ்டத்துக்கு மத்தியில ஒரு குழந்தையை வளர்த்தெடுத்து அதை ஆளாக்க வேண்டும் என்று துடித்து பல துன்பங்களை தாங்கிக் கொண்டு பெற்றவர்கள் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். அவர்களுடைய சிரமங்களை புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு பிள்ளைகள் முடிவெடுத்து விடுகிறார்கள். அதே நேரத்தில் இந்த பெற்றவர்களுக்கும் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நமக்கு என்ன தகுதியோ அதை தான் நாம் முயற்சிக்க வேண்டும். ஊர்ல அவன் டாக்டர் ஆயிட்டான், அவன் இன்ஜினியர் ஆயிட்டான், அவன் அதாயிட்டான் இதாயிட்டான்னு சொல்லி பிள்ளைகளுக்கு ப்ரெஷரை கொடுத்து கொடுத்து இந்த சின்ன பிள்ளைங்க சில நேரத்தில் இறையச்சம் இல்லாதனால தவறான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டாகுது.
முதல்ல வந்து உலக கல்வியோட மார்க்க கல்வி தான் முக்கியங்க. மார்க்க கல்வியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த உலகத்துல எப்படி வாழலாம், மறுமையிலும் எப்படி வெற்றி பெறலாங்கிற ஒரு யுக்தியை நம்ம கடைபிடிக்க முடியும். அந்த மார்க்க கல்வி, அந்த நல்லொழுக்கம், இறையச்சம் இருந்தாதான் உலக கல்வியை கற்று இந்த உலகிலும் வெற்றி பெற முடியும். அந்த கல்வியை கொண்டு மறுமையை சென்றடைந்து அந்த சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் பெற முடியும். எவ்வளவுதான் சம்பாதிக்கிறோம், எவ்வளவுதான் கஷ்டப்படுறோம், இந்த பிள்ளைகளுக்கு சில நேரத்தில் புத்திமதி சொன்னா இந்த பிள்ளைகள் புரிஞ்சுக்கிடாம தாய் தகப்பனை உதாசீனப்படுத்துகிறார்கள். தாய் தகப்பனுடைய அருமை நீ ஒரு தந்தையாகும் போது தாயாகும் போதுதான் அவருடைய வழி வருத்தம் உனக்கு தெரியும். எங்க வாப்பாவெல்லாம் ஒரு வேலை சொன்னா அதை செய்யாம உதாசீனப்படுத்திட்டு நாமெல்லாம் இருந்தோம். இப்ப நமக்குன்னு ஒரு குழந்தைய குட்டியெல்லாம் வந்தவொடனே, குடும்பம்னு வந்தவொடனே அவர்களை மெயின்டைன் பண்ணுவதற்காக நாம் எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு. பணம் சம்பாதிப்பதற்காக இங்க மைனஸ் டிகிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு குளிர். ஒரு நிமிஷம் லேட் ஆகக்கூடாது, சரியான டயத்துக்கு வேலைக்கு செல்ல வேண்டும், லீவ் எடுக்க முடியாது. இப்படி ஏகப்பட்ட சிக்கல். அதற்கு மத்தியிலே இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்காக கஷ்டப்படுகிறோம். பெற்றவர்களுடைய கஷ்டத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்க நடந்துக்கிடுங்க. பிள்ளைகளுடைய தகுதிக்கு தகுந்தவாறு நீங்கள் நிர்பந்தம் பண்ணுங்கள். தகுதிக்கு மீறி ஆசைப்பட வேண்டாம். ஒரு காலத்துல எதா இருந்தாலும், வேலையா இருந்தாலும், படிப்பா இருந்தாலும், எந்த விஷயமா இருந்தாலும் ஓரளவு தான் இருந்து சுமை. இப்ப அப்படி இல்லைங்க. பள்ளிக்கூடத்துல படிக்க போறா இருந்தா ஒரு மூட்டையை தூக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. எல்லா சுமையும் தூக்கி வச்சிடறான். நீ விஞ்ஞானி ஆவணு, நீ அதாவணு, இதாவணுன்னு சொல்லி இந்த பள்ளிக்கூடத்துலையும் போட்டு டார்ச்சர் பண்ணி அதை விட்டு எப்படா ஸ்கூல் விடுவாங்கன்னு வெளியில வர்றான். வந்தா வீட்டு ஹோம் ஒர்க்குன்னு கொடுத்து அங்கேயும் டார்ச்சர் பண்ணி, வீட்டில் உள்ளவங்க டார்ச்சர் பண்ணி, இப்படி பிள்ளைகளுக்கும் மன அழுத்தம் ஏற்பட்டு பிள்ளைகளும் தவறான முடிவெடுக்கக்கூடிய காரணத்துக்கு சில ஆசிரியர்களும் கல்வி முறைகளும் சில சமுதாய பிரச்சனைகளும் இவர்களுக்கு ஒரு அநீதியாக இருக்கிறது. இதையெல்லாம் ஆராய்ந்து அரசாங்கம் ஒரு நல்லொழுக்க கல்வியை கொண்டு வர வேண்டும். குழந்தைகளுக்கும் சரி, பெற்றவர்களுக்கும் சரி, எந்த பாதிப்பும் வராத வகையில் அவர்களுக்கு சத்தியத்தை, உண்மையை போதிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய, உண்மையான சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய நல்ல ஒரு கல்வி முறையை கொண்டு வர வேண்டும். அதை விட்டுவிட்டு மனச்சுமையையும் பணச்சுமையையும் ஏற்படுத்தி அனைவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு, இனி வருங்காலங்களில் இளைஞராக இருக்கட்டும், இளைஞியாக இருக்கட்டும், க கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தற்கொலை என்ப என்ற முயற்சியை தயவு செய்து கைவிட்டு விடுங்கள். அது உங்களை நிரந்தர நரகத்துக்கு இழுத்துச் செல்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடையூறுகள் ஏற்படுகிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.